ம்.
ஆனா அவரை வந்து திட்டி தான் நான் பதிவு போட்டிருந்தேன்.
ம்.
அந்த திட்டுவது என்பது அந்த மொமெண்டினுடைய வெளிப்பாடு. ஒரு போராட்டத்துல உட்கார்ந்துக்கிட்டு முதல்வரை வந்து முதல்வரின் இறந்தா இங்கே உனக்கு இடம் கிடைக்காது, அங்கே இடம் கிடைக்காது என்பதும், மக்களிடம் போய் புண்ணியம் பாவம்னு பேசுவதும் வந்து அந்த கோரிக்கையை மட்டும் இல்லை. இது ரெண்டு விஷயமா பார்க்கணும். ஒண்ணு, முதல்வரை திட்டுறதுன்றது மட்டும் இல்லை, ஒரு கோரிக்கையை நிறுத்து போக செய்யற வேலை அது. அது வந்து மக்களின் பக்கம் நிற்கிறோம் அப்படிங்கிற பேர்ல மக்களுக்கு எதிராக வேலை பார்த்து கொண்டிருப்பது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கதா நான் பார்க்கிறேன். அவர் இந்த வார்த்தைகளை பயன்படுத்தவில்லை என்றால், உனக்கு இங்கே இடம் கிடைக்காது, வா போ, உனக்கு இந்த அந்த இடத்துல இடம் கிடைக்காது, நீ செத்தா இங்கே போக மாட்டேன்ற வார்த்தைகளை அவர் பயன்படுத்தி இருக்காவிட்டால் நானுமே நாகரிகமான வார்த்தைகளோடு அவரை விமர்சிச்சிருப்பேன்.
அ அ ம். ம். ம்.
நீ நீ போய் சாவுன்னு சொல்றது பாதிக்கப்பட்டவங்களுடைய இதுவா? நீ செத்தா உனக்கு இடம் கிடைக்காதுன்றது எந்த பாதிக்கப்பட்டவங்க பேசுவாங்க பேசினாங்க? எந்த துப்புரவு தொழிலாளர்கள் தொழிலாளர் இப்படி பேசினார்?
பேச்சுல ரொம்ப தெளிவா இருக்கு. நிறைய பேர் வெட்டி ஒட்டி போடுறாங்க. யாரோ வந்து டான் அசோக்னு ஒருத்தர், அவர் யாருன்னு கூட எனக்கு தெரியாது, இது எனக்கு அவரை பத்தி ஒண்ணுமே தெரியாது. அவர் வந்து அவரு திமுக நபர்னு சொன்னாங்க சிலர். அந்த ஸ்கிரீன்ஷாட்லாம் எனக்கும் வந்து வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சிருந்தாங்க. எனக்கு என்ன ஒண்ணு புரியலன்னா, நான் சொன்ன கான்டெக்ட் என்ன, ரெண்டு விஷயம் நான் சொன்னேன். ஒண்ணு வந்து இந்த மக்கள் உங்களோடு எப்போதுமே இருக்கிறார்கள், நீங்கள் இவர்களோடு இல்லை. உங்களை கூட நான் இருக்கிறேன், என்ன கூட நீங்க இல்லைன்றதான் வந்து நான் அந்த பேச்சுல வந்து உணர்த்த நினைச்சேன்.
ம்.
அதை தான் நான் சொன்னேன். என்ன வரையறை மீறி நான் என்ன சட்டவிரோதமா பேசிட்டேன், நான் என்ன யாரனா வந்து ஒருமையில பேசினேன்னா, இல்லை நான் வந்து யாரனா வந்து தரக்குறைவா பேசினேன்னா, அவங்க தனிநபர் தாக்குதல் எதனா தொடுத்தேன்னா ரொம்ப தெளிவா.
ம்.
இன்னொன்னு என்ன சொல்றாங்க, நான் வந்து ஸ்டாலின் மரணிக்கணுன்ற மாதிரிலாம் பேசினதா சொல்றாங்கன்னா, அப்படி எதுவுமே சொல்லலை. க கலைஞர் அவர்களுக்கு வந்து சமாதி கிடைச்சது, கரு கருணாநிதி அவர்களுக்கு வந்து இறந்த போது சமாதி கிடைச்சது, மெரினால கிடைச்சது.
ம்.
அதுக்காக ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதியை கருத்து சொன்னார். ஒரு முன்னாள் முதல்வராக இருந்தாலும் எக்ஸப்ஷனல் கேஸா அவர் கொடுத்தாங்க. ஏன் கொடுத்தாங்கன்னா, அவரோட பணியை பார்த்துட்டு அந்த பணிக்கு ஆதரவான மக்கள் இருக்கிறாங்க, சிவில் வார் வந்துடும்னு சொல்லி கொடுத்தாங்க. அப்ப அந்த மாதிரி உங்களுக்கு உங்களுடைய பிற்காலத்துல இது வந்து ரொம்ப யூஸ்வலா சொல்லக்கூடியதுங்க.
ம்.
இருக்கும்போது நம்மளை நாலு பேர் பாராட்டுறதை விட செத்தா நம்மளை பாராட்டு, நம்ம செஞ்ச பணி மற்றவங்க நம்மளை பாராட்டுற மாதிரி இருக்கணும்னு ரொம்ப இயல்பா வந்து சொல்லக்கூடிய ஒண்ணு.
ம்.
அந்த இடத்துல அந்த க விவகாரத்துல இருந்து தான் நான் அந்த மாதிரி சொன்னேன். மற்றபடி இவங்க எப்ப யார் சாகணும் யார் வாழணும் அதெல்லாம் எனக்கு இன்டென்ஷனே கிடையாது. இவங்க ஏன் இதை இப்படி பண்றாங்கன்றது எனக்கு ஒண்ணு மட்டும் புரியுது.
ம்.
இந்த போராட்டக்காரர்களுடைய அந்த நோக்கம், அந்த கோரிக்கையை வந்து மையப்படுத்தாம என்னுடைய பேச்சை வந்து மையப்படுத்தி இதை திசை திருப்பாங்க.
நாம் தமிழர் கூட்டம் இதே மாதிரிதான் நடந்துச்சு. அரசை விமர்சிப்பது வேறு, கோபத்துல பாதிக்கப்பட்டவங்க.
ம்.
இப்போ ஒரு இது வந்து இப்போ தூத்துக்குடி துப்பாக்கி சூடுல அத்தனை பேர் இறந்த பொழுது கூட அரசு மீதோ அப்போது இருந்த முதல்வர் மீதோ கூட யாரும் இப்படி போய் நீ போய் சாவிய நீ போய் செத்தா இடம் கிடைக்காதெல்லாம் யாரும் பேசலையே. இது வரைக்கும் எவ்வளவு போராட்டம் நடந்திருக்கு, எந்த போராட்டத்தில் ஒரு ஒரு முதல்வரை இப்படி பேசி இருக்கிறார்கள்? தயவு செஞ்சு சொல்லுங்க, நீங்க தயவு செஞ்சு சொல்லுங்க. தப்புனா நான் திருத்திக்கிறேன். ஜெயலலிதா ஒரே நாள்ல பதினஞ்சாயிரம் மக்கள் நல பணியாளர்களை நீக்கினாரு. யார் பேசினாங்க? நீங்க நீங்க பண்ற தப்பு என்ன அப்படின்னா, இவரை தூய்மை பணியாளர், அந்த தனிநபரை நீலம்ங்கிற மைக்கை தாங்கிய நீலத்தின் பிரதிநிதியாக அங்கே நின்று கொண்டிருக்கிற அந்த தனிநபரை தூய்மை பணியாளர்களின் பிரதிநிதியாக நீங்க சித்தரிக்கிறதே தூய்மை பணியாளர்களின் போராட்டத்தை கொச்சைப்படுத்துவது மாதிரி தான் நான் பார்க்கிறேன். அதுல வந்து எனக்கு எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது.
எங்களுக்கு திமுக ஆட்சி இருக்கிறதுல எரிச்சல் இல்லைங்க, அதானி அம்பானி ஆட்சி இருக்கிறதுல தான் எரிச்சலா இருக்கு, சரிங்களா? இந்த தமிழ்நாட்டுல அதானிகளுடைய அம்பானிகளுடைய, நான் ஒரு குறியீடா சொல்றேன், உடனே வந்து அதையும் ஒரு இது கான்ட்ரவர்சி ஏற்படும். அதானி அம்பானிகள் ஆட்சி நடக்குது, அந்த ஆட்சி எங்களுக்கு எரிச்சலா இருக்குன்னு சொன்னீங்கன்னா நான் ஒத்துக்கிறேன். இன்னொன்னு, நான் நீலமோட அபிஷியல் ஸ்போக்ஸ் பர்சன் கிடையாது.
ம்.
இன்னொன்னு, நான் அந்த யூடியூப் சேனல் மைக் கொடுத்தாங்க, நான் மைக் பிடிச்சி பேசினேன் தானே ஒழிய அதுக்கு நீலம் எப்படி வந்து பொறுப்பேற்க முடியும்னு எனக்கு தெரியல.
ம்.
நான் நீலமுடைய அதிகாரப்பூர்வ ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் கிடையாது.
நான் கூட தான் கோவப்பட்டேன், ஏன் அமைச்சர் இப்படி பேசுறாரு, நீலம்னு போட்டு ஒரு மைக் வருது, நீ உங்ககிட்ட பேச முடியாதுன்னு ஏன் அமைச்சர் இப்படி பேசுறாருன்னு எனக்கு கூட தான் கோவம் இருந்துச்சு. அப்புறம் தான் பார்த்தா இந்த ஆள் இப்படி பேசி வச்சிருக்கிறாரு, இந்த விஷயம் அமைச்சருக்கு தெரியாதா? நீ தூய்மை பணியாளரும் கிடையாது, பிரதிநிதியும் கிடையாது, then on what basis you are there? And இது வந்து இவ்வளவு மோசமான அரசை, முதல்வரை மீது மீது இவ்வளவு மோசமான ஒரு ஒரு ஏசலை, விமர்சனம் கூட இல்லை, விம அது எப்படி இருக்குன்னா பாவம் புண்ணியம் சாபம். நீலம் தன்னை ஒரு முற்போக்கான நிறுவனமா காட்டிக்குது, சரியா? அங்கே உட்காந்துட்டு பாவம் புண்ணியத்தை பத்தி எல்லாம் பேசுற நீ, அப்ப வந்து மோடிக்கு உனக்கு என்ன வித்தியாசம்? மோடி எழுதியிருக்கிறாரு, கக்கு சொல்றவெல்லாம் புண்ணியத்துக்காக தான் ஆசைப்பட்டு கக்கு சொல்றான்னு மோடி எழுதியிருக்கிறாரு. நீயும் அதே புண்ணியத்தை பேசுனீங்கன்னா மோடிக்கு உனக்கு என்ன வித்தியாசம்? மோடி அனுப்புனாரா ஒன்னா, நீலமும் இந்த காவியும் ஒன்னா? புரியல எனக்கு.
என்ன, நான் நீலமோட ஆதரவாளர் தாங்க அது. ஆனால் நான் அன்னைக்கு வந்து நீலமா அபிஷியலா ரெப்ரசன்ட் பண்ணி பேச கிடையாது. அபிஷியலா நான் அபிஷியல் ஸ்போக்ஸ் பர்சனும் கிடையாது நீலமுக்கு.
ஓகே.
தேவையில்லாம ஒண்ணு ஒண்ணு நான் இப்ப இந்த இந்த போராட்டத்தை மட்டுப்படுத்தணும், இல்லைன்னா நீலமும் எங்க மேல இருக்கிற சாதிய வன்மம் தான் இந்த மாதிரியான விமர்சனங்களுக்கெல்லாம் காரணம்.
அந்த போராட்டத்தையும் அந்த போராட்டம் செய்கிற மக்கள் எல்லாமே இப்படி எண்ணத்துடன் தான் அங்கே அமர்ந்திருக்கிறாங்க மாதிரி மாதிரியான பிம்பத்தை ஊடகத்துக்கும் கொடுத்த வேலையை அந்த ஆள் வேணுனே செஞ்சிருக்கிறாரு. அதுல வந்து அதை வந்து வன்மையாக நம்ம மட்டும் இல்லை, போராட்டத்திற்கு சப்போர்ட் பண்ற எல்லாருமே வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு விஷமத்தனமாக தான் அதை வந்து பார்க்கணுமே தவிர அதை ஒரு போராட்டத்தனமாக பார்ப்பது எந்த வகையிலும் அறிவுடைமையாகாது.
போராட்டம் இந்த குறிப்பாக அறிவுஜீவிகள் மத்தியிலையும் எழுத்தாளர்கள் செயற்பாட்டாளர்களும் சொல்லிக்கிற மத்தியிலையும் என்ன ஒரு கவலை உருவாயிருக்குன்னா, இந்த போராட்டம் திமுகவுக்கு எதிரான மனநிலையை உண்டாக்கி இருக்கு.
ம்.
அதை அதை பத்தி தான் கவலைப்படுறாங்களே ஒழிய போராட்டக்காரர்களோட வலியை பத்தியோ வேதனையை பத்தியோ அவங்க வாழ்நிலையை பத்தியோ கவலைப்படலை.
ம்.
அப்படி அது திமுகவுக்கு எதிரான மனநிலையை உண்டாக்குது அப்படின்ற அக்கறை இருந்தா அது உண்மையிலேயே சரி செய்ய வேண்டியது அந்த திமுக ஆட்சியாளர் தானே ஒழிய இந்த மக்கள் எப்படி பொறுப்பாவாங்க?
ம். ம், ம்.
இந்த மக்கள் அதுக்கு ஒரு ஒரு காலமும் பொறுப்பாக முடியாது.